Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா ஒரே காயாக வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து Mahalaya Amavasya, புரட்டாசி மாதத்தில் வர அமாவாசை வந்து ரொம்ப பெரிய அமாவாசை, மகாலய அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த மித்த அமாவாசைக்கெலாம் தர்ப்பணம் கொடுக்காதவங்க இந்த அமாவாசையில் கொடுத்தா ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் மாமனார் மாமியார் வந்து அங்கே ஊரில் ஊரில் இருக்காங்க. அவங்க அங்கே தர்ப்பணம் கொடுத்து விரதம் விடுவாங்க. இங்கே வந்து என்னால் முடிஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா எச்சல் பண்ணாமல் எல்லாத்தையும் சமைச்சிட்டு காக்காய்க்கு கொண்டு போய் வச்சுட்டுவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா சாம்பார், வாழைக்காய் வாழைக்காய் அவியல், அவரைக்காய் பொரியல், இது மாதிரி வந்து நானும் ரெண்டு தொட்டுக்க சாம்பார் வச்சு வடை பாயசத்தோடு வச்சு காக்காய்க்கு நான் எப்பயும் வைப்பேன். இன்றைக்கி வாங்க எச்சல் பண்ணாமல் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து எப்பயும் நம்ம சாமிக்கு நெய்வேத்தியம் வைக்கிற மாதிரி அடுப்பெல்லாம் தொடச்சிடுவோம்ல, அது மாதிரி அமாவாசைக்கும் காக்காய்க்கு வைக்கிறதா இருந்தாலும் அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ அடுப்பெல்லாம் நல்லா தொடச்சிட்டேன். இப்போ வந்து காய் ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம். காய் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பருப்பு குக்கரில் வச்சு வேக வச்சு வச்சிடலாம். பருப்பு கழுவி எடுத்துகிட்டு அதில் வந்து மிளகு சேர்த்துக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. இப்போது அதுலேயும் வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து இதை மூணு விசில் விட்டு எடுத்துடலாம் குக்கரை வச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடலாம். இப்போது குக்கரை மூடி மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டுடலாம். இப்போது சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை ஊற வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பருப்பு மட்டும்தான் குக்கரில் வச்சேன். இப்போ காயெலாம் நான் வேக வச்சு எடுத்துடலாம். தாளித்து வேக வச்சிடலாம் காயெல்லாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சி வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே வந்து ஒரு மூணு விரல் வச்சு எடுக்கிற மாதிரி வெந்தயம் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் சேர்க்கலை. வெங்காயம் பார்த்திங்கன்னா வந்து எதுக்காக சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். இது இப்போ பார்த்திங்கன்னா வந்து மாமனார் மாமியார் இல்லாதவங்க இல்லாட்டி வந்து இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு மாமனார் மாமியார் இருக்காங்க, அவங்க வந்து அங்கே தர்ப்பணம் கொடுத்துக்குவாங்க. சப்போஸ் வந்து மாமனார் மட்டும் இருக்காங்க, மாமியார் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்து வரவங்க சமைக்கிறீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வெங்காயம் வெள்ளை பூண்டுலாம் சேர்க்காம சமைக்கணும். இன்றைக்கி நான் காக்காய்க்கு தான் வைக்கிறேன். இருந்தாலும் அந்த வெ வெங்காயம் வெள்ளை பூண்டு போடாமல் சமைப்போம் அப்படிங்கிறதுனால நான் சமைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் திதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா வந்து அவங்க எச்சல் படாமல் சமைக்கிறதுல வந்து வெங்காயம் வெள்ளை பூண்டு சேர்க்கக்கூடாது. இப்போது தக்காளி சேர்த்துட்டு அதிலே பூசணிக்காய் சேர்த்துக்கிறேன்.
இப்போது இதுலேயே கத்திரிக்காவும் சேர்த்துக்கிறேன். இப்போது இதுலேயே ஒரு ரெண்டு பீஸ் மாங்காய் சேர்த்துக்கிறேன். இப்போது மிளகாத்தூள் சேர்க்கும் போது தான் உப்பு சேர்ப்போம். இப்போ காய் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு காயெல்லாம் நல்லா வதங்கட்டும். இப்போது விசில் பார்த்தீங்கன்னா வந்து மூணு விசில் வந்துட்டு இப்போ குக்கரை இறக்கி வச்சிடலாம். குக்கரை இறக்கி வச்சுட்டு அதே ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பாத்திரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் எண்ணெய் எதுவும் சேர்க்கல. வாழைக்காவை வந்து இப்போ நம்ம வேக வைக்க தான் போகிறோம். அதனால் வந்து வாழைக்காவை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது வாழைக்காய் சேர்த்து வாழைக்காய் அவியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு தண்ணியை வந்து இந்த மாதிரி தெளித்து மட்டும் விடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேண்டாம், வாழைக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிடும். அதனால் ஓரளவு தண்ணியை தெளித்து விடுங்க. தெளிக்க தெரியாதவங்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த டம்ளர் இந்த டம்ளர் சைஸ் அளவுக்கு ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இப்போது வாழைக்காய் பார்த்தீங்கன்னா வந்து மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போது காய் பார்த்தீங்கன்னா வந்து முக்கால்வாசி வெந்துடுச்சு. இதில் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து சாம்பாருக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து காய் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க எவ்வளோ வேணுமோ. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உப்பு மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம புளி ஊற வச்சிருந்தோம்ல அந்த தண்ணியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மிளகாத்தூள் உப்பு சேர்த்து புளிக்கரைச்சல் தண்ணி சேர்த்து ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காய் வதங்கும் போதே கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கணும். நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துடுறேன். ஏன்னா வந்து இப்போ புளிக்கரைச்சலோட அது இதாகிடும். அடுத்து நம்ம பருப்பு போட்டு ஒரு கொதி வரும்ல, அதுக்குள்ளே அது கட்டி பெருங்காயம் கரைஞ்சிடும். அதனால வந்து நான் இந்த டைப்பில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காய் வதக்கும் போதே கட்டி பெருங்காயமும் சேர்த்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சாம்பார் நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. கொதி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இதில் பருப்பு சேர்த்துடலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா வந்து நான் உங்கள்கிட்ட மஞ்சத்தூள் போடும்போது காட்டலை, குக்கரில் வைக்கும்போது குக்கரில் பருப்புக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன் நான் அப்பயே. இப்போ பருப்பு சேர்த்து ஒரு கிண்டி கிண்டி விடலாம். இப்போ பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வாழைக்காய் ஒரு சைடு வெந்துட்டுருக்கல, அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிடலாம். தேங்காய் வந்து ஒரு நாலு சில்லு எடுத்திருக்கேன். சோம்பு பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு மிளகு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிட்டுக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு பச்சை மிளகாய் சேர்க்காம மிளகு மட்டும் சேர்த்துக்கிறேன். மழை காலம் வருதுங்கிறதுனால அதையும் வந்து கசகசா ஒரு கால் ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம்.
இப்போ வாழைக்காய் ஓப்பன் பண்ணிடலாம்.
பாருங்கள், வாழைக்காய் வந்து தண்ணி நல்லா வற்றி நல்லா வெந்துடுச்சு. வாழைக்காய் வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கழுவி கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம அரைச்ச பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. இப்போது வாழைக்காய் பார்த்திங்கன்னா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சுட்டு இதில் தாளித்து கொட்டிக்கலாம். இப்போது வாழைக்காயில் தாளித்து கொட்ட தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு எப்பயும் போல் பொரியலுக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது தாளிச்சதை வந்து நம்ம வாழைக்காயில் சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டா போதும். நம்ம வாழைக்காய் அவியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா வந்து சாம்பாரும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அவ்வளோ நல்ல வாசனையாக இருக்குது சாம்பார். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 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 ஸ்பூன் போல் நெய் விட்டுக்கலாம். ஏன்னா நெய் விட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இப்போது நெய் சேர்த்து நெய் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம சாம்பாரும் வாழைக்காய் அவியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி அவரைக்காய் பொரியல் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து எப்பயும் பொரியலுக்கு சேர்க்குற மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிச்சு. அதில் வந்து கருவேப்பிலையும் ஒரே ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் காரத்துக்கு தகுந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கூட சேர்த்துக்கலாம். நான் குழந்தைங்க சாப்பிட்டவங்கன்னு ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிறேன். இப்போது இதில் நம்ம புதுசாக கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து அவரைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதுக்கு தண்ணியை தெளித்து மட்டும்தான் விடணும், ரொம்ப குழஞ்சிடும். அதனால சும்மா தெளித்து மட்டும் விடுங்க. தெளிக்க தெரியலன்னா ஒரு கால் டம்ளரை விட ரொம்ப கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போது கிண்டி விட்டு மூடி வச்சு வேகட்டும். இப்போ ஒரு ஸ்டவ்வில் அவரைக்காய் வச்சுருக்கோம். இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி இதில் பாயசம் வச்சிடலாம். பாயசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம் முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு. முந்திரி பார்த்திங்கன்னா ஓரளவு வறுபட்டுருச்சு. இதுலேயே உலர் திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போது உலர் திராட்சையும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு தனி பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
இப்போது அதே நெய்யில் வந்து இப்போது அதே நெய்யில் சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக வந்து நான் உப்புமா பண்ணுவோம்ல அந்த சேமியா தான் எடுத்திருக்கேன். பாயச சேமியாலாம் எடுக்கலை. இப்போது இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுபடட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து சேமியா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இதில் வந்து இப்போ பால் சேர்த்துக்கலாம். பால் பார்த்திங்கன்னா வந்து நான் காய்ச்சின பால் தான் சேர்த்துருக்கேன். பால் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது எதுக்காக சேமியாலேயே பால் சேர்த்தேன்னு பார்த்தீங்கன்னா வந்து சேமியா வேகணுங்கிறதுக்காக பால் சேர்த்துருக்கேன். இப்போ சேமியா வந்து நல்லா வேகட்டும் பால்லையே. இப்போது அவரைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதை தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தேங்காய் துருவல் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதை இறக்கி வச்சிடலாம். அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் அதுலேயே வந்து ஜவ்வரிசி வச்சுக்கிறேன். பா இது என்னது சேமியா கூட ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நீ என் பொண்ணுக்கு இந்த ஜவ்வரிசி பிடிக்குங்கிறதுனால கொஞ்சோண்டு ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஜவ்வரிசியை கழுவி எடுத்து வந்துட்டேன். கழுவி எடுத்து வந்ததுக்கப்புறம் அதில் ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம் வேகிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடு வந்து சேமியாவை வெந்துட்டுருக்கு, இன்னொரு சைடு வந்து ஜவ்வரிசி வெந்துடும். ரெண்டும் ஒன்றா வெந்ததுக்கப்புறம் ஜவ்வரிசியை அந்த பாயசத்தோடு சேர்த்துடலாம். இப்போது ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை பாயசத்தில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சேமியாவும் நல்லா வெந்துடுச்சு, ஜவ்வரிசியும் வேக வச்சு தான் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம், சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா இனிப்பாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, கம்மியாக சாப்பிட்றவங்க கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் அளவு இப்போ சொல்லலை எதுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ச கா சாமி ஆக்சுவலாக மாமனார் மாமியார் இருக்காங்கன்னு சொன்னல, அதனால வந்து நான் சாமிக்கு சும்மா விளக்கு ஏற்றிட்டு பூ வச்சு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு காகத்துக்கு வந்து ஒரு தட்டில் வந்து வாழை இலையில வச்சு காகத்துக்கு வச்சுடுவோம். அதனால டைம் ஆகிட்டே இருக்குது, மணி ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் நான் எதுவும் சொல்ல, இன்னொரு நாள் இந்த பாயசம் செய்யும்போது உங்களுக்கு எவ்வளோ அளவுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம வடைக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வடைக்கு பார்த்திங்கன்னா வந்து உளுந்து வந்து நான் காலம்பரையே ஊற வச்சிட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் வந்து கொஞ்சமாக தான் ஊற வச்சதுனால மிக்சி ஜாரில் அரைக்கிறேன். நீங்கள் வந்து உங்க இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வடை வேணும் அப்படின்னா கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாயசம் சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சு. இதில் வந்து நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாயசமும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வடை போடுறது மட்டும்தான், வடை போட்டு எடுத்துடலாம்.
இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் வச்சுக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் காயத்துக்குள்ளே நம்ம எல்லாத்தையும் மாவில் என்னென்ன போடணுமோ போட்டுடலாம். வெங்காயம் சேர்க்கலைன்னு நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து மிளகு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகு முழுசாக இருந்தாலும் பசங்களால் சாப்பிட முடியாது. நான் பச்சை மிளகா சேர்ப்பல சேர்க்கலை. ஏன்னா வந்து வடை சாப்பிடும்போது பசங்க வாயில் பட்டுச்சுன்னா வடை சாப்பிட மாட்டாங்கன்னு காரம் அடிச்சிச்சுன்னா. அடுத்து வந்து பொடுசாக கட் பண்ண கொத்த கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம், வடைக்கு தேவையான அளவு. இப்போ இதுலேயே வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிடலாம். இப்போது எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆகிட்டு வடையை போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி வடை எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போது நம்ம வடை பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போது இன்னொரு செட் போட்டுடலாம்.
உடுக ஓட்டல்.
இப்போது சமைச்சது ஃபுல்லாக காகத்துக்கு வச்சாச்சு பாருங்கள். கா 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 கா. இப்போது எங்களோட அமாவாசை சமையல் முடிஞ்சிச்சு பாருங்க. நான் எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.